இந்த ஆடியோவில் நம்ம இன்னைக்கு Nifty fifty Sensex அதுக்கான Post Market Report பார்க்கலாம். இன்னைக்கு காலையிலேயே ஒரு மைல்டான ஒரு கேப் டவுன் மாதிரி தான் இருந்தது, ரொம்ப லிட்டில் பிட்டு. ஆனால் அங்கேருந்து அது கீழே இறங்குச்சு. கீழே இறங்குனது எது வரையும் இறங்குச்சுன்னா இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி நாற்பத்தொன்று வரையும் இறங்குச்சு. நம்ம சப்போர்ட்டு இருபத்தாறாயிரத்தி நூற்றி இருபது. நல்லா கீழே இறங்குச்சு. இங்கேயே ஒரு ரிவர்சல் கிடச்சிருக்கும் வாங்கியிருந்தா. ஆனால் எக்ஸாக்டாலாம் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்க முடியாது, விட்டாச்சு. அது நம்ம ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ட் இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி மூணு அதை போய் டச் பண்ணி மேலே ஒரு ஈவினிங் ஸ்டார்ஸ் கொடுத்தது. இங்கே இந்த கேண்டில பார்த்தாவே ஓரளவுக்கு ப்ரிடிக்ட் பண்ணிருக்கலாம். என்ன என்ன ப்ரிடிக்ட் பண்ணிருக்கலாம்னா, அதாவது இந்த ரெசிஸ்டண்ட்டை அவன் தொட்டு ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்கான். அதாவது ஸ்ட்ராங்கான பையிங்கே அங்கே வரலை அப்படின்ற மாதிரி தான் இந்த இடத்துல கணக்கு. பையர் வந்து இந்த ரெசிஸ்டன்ட் கிட்ட வரும்போது வராங்க, ஆனா மேல போக போக பையரே இல்லை. அதாவது என்ன சொல்றாங்க, அதை எப்படி சொல்றதுன்னா டெக்னிக்கல்ல ஹையர் ரெசிஸ்டன்ட்ல வாங்கறதுக்கான பையர்ஸ் ஸ்ட்ராங்கா இல்லை. அப்போ என்ன அதுக்கு ரீசன்னா, அப்போ அங்க வந்து கால் ரைட்டர்ஸ் வந்து ஹெவியா இருக்கிறாங்க அப்படின்றதுனாலதான் மார்க்கெட்டு இந்த மூணு கேண்டில பார்த்தாவே நமக்கு ஓரளவுக்கு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிடலாம். கரெக்டு தானே? பையர் வந்து இந்த இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறுல இருக்கிறாங்க, அவங்க புஷ் பண்ணி மேல தள்ளுறாங்க. ஆனா அந்த இருபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கிட்ட எல்லாம் போகும்போது வாங்கறதுக்கு பையிங் பண்றதுக்கு ஆளே இல்லை. ஏன்னா அது ரெசிஸ்டன்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த இடம் கொடுத்தான் ஒரு ஈவினிங் ஸ்டார் மாதிரி. என்ன ஒண்ணு, அது கிரீன்ல கொடுத்துருக்கான். ஆஸ் யூஸ்வலா எப்பயுமே ஒரு ரெட்ல வரும், இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வந்ததுனாவே அது இறங்கும்ட்டு. இந்த மாதிரி வந்தவொடனேயுமே நான் சொன்னேன் இறங்குறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்ட்டு. இந்த இடத்துல யூஸ் பண்ணியிருந்தா இந்த இடத்துல யூஸ் பண்ணவங்களாம் ப்ராஃபிட் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? இந்த இடம் யூஸ் பண்ணியிருக்கலாம். நான் இந்த இடம்லாம் சொல்லியிருந்தேன் என் ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல இந்த இடத்த. ஏன்னா நான் எக்ஸாக்டா இதை ப்ரிடிக்ட் பண்ணேன். ஏன்னா ஒவ்வொரு கேண்டிலோட அந்த விக்ஸை நான் விக்கு வருது இல்லை கீழே, அதை ப்ரிடிக்ட் பண்ணும்போது பையர் இந்த இந்த ஏரியால தான் இருக்கிறாங்க, அதுக்கு மேல இல்லைன்றது தெளிவாகி போச்சு. நமக்கு இந்த இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பதுல இருந்து இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறு வரையும் வந்தா முப்பது நாற்பது பாயிண்ட் இறங்கணும். நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாமேன்னு தான் அங்க நான் போட்டது. இங்க நமக்கு ப்ராஃபிட். அப்புறம் அகைன் இந்த ரெசிஸ்ட் இந்த ரெசிஸ்டன்ட்டையே தொட்டு தொட்டு மேலே போச்சு மார்க்கெட். அதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ராங்கா பதினொன்றைக்கு நல்லா வந்து கீழே வந்தது. அகைன் இந்த ரெசிஸ்டன்ட் தொடும்போது நான் மறுபடியும் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன், இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி மூணு அதுக்கு மேல பிரேக் அவுட் ஆகி நின்னுதுன்னா புள்ளி சைடு போயிடுங்க, கீழேயே க்ளோஸ் ஆச்சுன்னா கண்டிப்பா பியரிஷ் தான் இறங்கம் தான் செய்யும் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். அது எந்த அளவுக்கு நடந்திருக்கு பாருங்க. அந்த ரெசிஸ்டன்ட்டு தொட்டா எத்தனை மணிக்கு? பன்னெண்டரை மணிக்கு தொட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த நம்ம சப்போர்ட் எங்க இருக்கு? இருபத்தி ஆறாயிரத்தி நூத்தி இருபத்தாறு. அதாவது எத்தனை மணிக்கு வந்தான்னா பன்னெண்டரைல இருந்து ரெண்டே கால் வரையும் மார்க்கெட் கீழே தான் இருந்தது. என்ன ஒண்ணுன்னா வேகமாலாம் இறங்கல, மைல்டா இறங்கி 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 நம்ம அடுத்த ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டுக்கு வந்து தொட்டுது. இந்த இடம் நான் சொன்னேன், இந்த கேண்டில் கூட சொன்னேன், இந்த இருபத்தி ஆறாயிரத்தி நூத்தி இருபது அது சப்போர்ட்டுங்க. அங்க வந்து ஆனா டச் பண்ணனா கண்டிப்பா மேலதான் ரிவர்ஸ் ஆகும் அப்படின்னு நேத்தே சொன்னேன். கண் கூடாவே இருக்கா? இதை பாருங்க, இருக்கா? இங்க நூத்தி இருபதை தொட்டுட்டு அவன் இருபத்தி ஆறாயிரத்தி நூத்தி அறுபத்தி எட்டு வரையும் போயிருக்கான். ஸோ இங்க ஒரு ப்ராஃபிட் கிடைச்சிருக்குமா ஈஸியா? ஸோ அப்போ நமக்கு Nifty fifty இந்த ஏரியால ஒன்று, இந்த ஏரியால ஒன்று, இந்த சப்போர்ட்ல ஒன்று, மூணு இடத்துல நமக்கு ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணியிருக்கோம். ப்ராப்பரா எடுத்திருந்தா கண்டிப்பா இன்னைக்கு ப்ராஃபிட்ல முடிஞ்சிருக்கும். இதை தான் நான் சொன்னேன், கண்டிப்பா யூஸ் பண்ணுங்க. இந்த சப்போர்ட் எல்லாம் வந்தா டச் பண்ணிட்டு ரிவர்ஸ் தான் ஆகும் அப்படின்றது நான் ஏன் சொல்றேன்னா இதுக்கு தான் சொல்றது. என்ன ஒண்ணு, அது தொடும் போது அந்த ரெட் கேண்டில் வரும்போது நமக்கு பயமா தான் இருக்கும், இறங்கிடுச்சுன்னா என்ன பண்றது, லாஸ் ஜென்ரேட் ஆகுமே அப்படின்னு. அதுக்கெல்லாம் பயந்தா அப்ப நம்ம இந்த ஆப்ஷன் பையிங் உள்ளவே வந்திருக்கவே கூடாது. வந்துட்டோம், கடல்லயே குதிச்சிட்டோம், நீந்த முடியலன்னா என்ன பண்றது, நீந்தி தான் ஆகணும். முடிஞ்ச அளவுக்கு நீந்திடும். இதுதான் நீந்துற ஏரியா ஆப்ஷன் பையர்ஸ். நீந்தினவங்களுக்கு ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும், இல்லைன்னா பயந்துகிட்டே இருக்க வேண்டியதுதான். இதுதான் இன்னைக்கு Nifty fifty நடந்த போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட். நம்ம நம்ம வேற ஏதாவது பண்ணியிருக்கோமா? எதுவுமே பண்ணல. ஜஸ்ட் அந்த லைனை போட்டிருக்கோம், நம்ம அதை மாற்றவும் இல்லை, அதே இடத்துல தான் இருக்கு. ஸோ டச் பண்ணிட்டு போயிருக்கு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்ம Nifty fifty நடந்த போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட். Sensex வருவோம். சென்செக்ஸ்ல ஒரு நிமிஷம், சென்செக்ஸ் ஒரே நிமிஷம். சென்செக்ஸ் அது ஷோ ஆக மாட்டேது, என்னன்னு தெரியல. அடுத்து சென்செக்ஸ் இங்க வந்துடுச்சு. சென்செக்ஸ் பக்கம் வருவோம். சென்செக்ஸ்ல வந்தோம்னா இன்னைக்கு அது ஓப்பன் ஆனது ஒரு gap up gap down opening தான். அது கேப் டவுன் ஓப்பனிங்ல வந்துட்டு மார்க்கெட் நல்லா மேலே போச்சு. அது நம்ம சப்போர்ட் கீழே ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டு எண்பத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தொன்னு தொடலாம் இல்லை, ஆனால் வெரி க்ளோஸு, க்ளோஸ் கூட இல்லை, முந்நூற்றி தொண்ணூத்தொன்னு வரையும் தான் வந்திருக்கான். அங்கேருந்து அது ஐம்பது பாயிண்ட் கீழே இருக்கு. ஸோ இதை எடுத்துருக்க முடியாது.
ஆனால் ரெசிஸ்டண்ட்டை போய் கண்டிப்பாக யூஸ் பண்ணியிருக்கலாம். இந்த ரெசிஸ்டண்ட்டை கூட நான் இங்கே பாருங்க, எண்பத்தி அஞ்சாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு நம்ம ரெசிஸ்டண்ட்டு, அவன் ஐம்பத்தி நாலு வரையும் போயிருக்கான். இது இங்கே எடுத்துருக்கலாம் கண்டிப்பாக. இந்த இடத்த டச் பண்ணலை, ஒரு பதிமூணு பாயிண்ட் கேப்ல தான் இருக்கு. பட் இந்த கேண்டில் சிக்ஸ் பேட்டர்னை வச்சு நம்ம சூஸ் பண்ணிருக்கலாம். ஒரு லாங் விக்கு, அதுவும் டாப் எட் எட் சைடில் வருது, ரெசிஸ்டன்ஸ் சைடில் வருது. அப்போ என்ன ஆகுன்றதை நம்ம ப்ரிடிக்ட் பண்ணா இந்த இடத்த எடுத்துடலாம். என்ன ஒன்று, இது எக்ஸாக்டா அந்த ரெசிஸ்டண்ட்டை தொடலை. மற்றபடி கேண்டில் சிக்ஸ் பேட்டர்னை ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தா அருமையான ப்ராஃபிட். அதுக்கப்புறம் நம்ம சப்போர்ட்டு தான் வந்திருக்கான். நம்ம சப்போர்ட்டு இரு எண்பத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று, அதை தொட்டான். அதை தொட்டுட்டு ரெண்டரை மணிக்கு வந்து தொட்டுட்டு நான் இங்கே கூட சொல்லியிருந்தேன். சில பேர் யூடியூப் அவங்க ரெகுலராக யூடியூப்ல எனக்கு கமெண்ட் போட்டுக்கிட்டே இருக்காங்க வாட்ஸ்அப்பில். அவங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறதுனா பண்ணுங்க, மற்றபடி இதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லியே சொல்லியிருந்தேன். இந்த இடம் அவங்க யூஸ் பண்ணியிருந்தா அவங்க இன்னைக்கு ப்ராஃபிட்ல முடிஞ்சிருப்பாங்க. இன்னைக்கு சென்செக்ஸ் மந்த்லி எக்ஸ்பைரி. ஸோ இது கண்டிப்பாக கடைசி நேரத்தில் வெலாட்டிலிட்டி அதிகமாக இருந்திருக்கும் இந்த இடத்துல. நான் எதுவும் ப்ளே பண்ணல, நான் நிஃப்டி ஃபிஃப்டியோட க்ளோஸ் பண்ணிட்டேன். இந்த இடம் பாருங்க, நம்ம போட்ட இடத்த கரெக்டாக எக்ஸாக்டாக டச் பண்ணியிருக்கு. டச் பண்ணிட்டு மேலே தான் போயிருக்கு. வேற வேற ஒன்றுமே நம்ம பண்ணலை. நம்ம ஜஸ்ட்டு இந்த சப்போர்ட் இந்த ரெசிஸ்டன்ட் எல்லாம் ஒரு சின்ன கால்குலேஷன் தான். அந்த கால்குலேஷனை வச்சு நம்ம லைனை போடுறோம். அந்த லைனை அது எக்ஸாக்டாக ரெஸ்பெக்ட் பண்ணுது. அவ்வளோதான் இதில் நடக்குது. இதை நீங்களும் டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் இது வந்துட போகுது. நம்மளே நம்மளே சப்போர்ட்டு ரெசிஸ்டண்ட்டு எல்லாமே போட்டுக்க வேண்டியது தான். இதுதான் இன்னைக்கு சென்செக்ஸில் நடந்த pre market post market report. சென்செக்ஸில் கொடு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஒரு இடம், ஆனால் எக்ஸாக்டாக ரெசிஸ்டண்ட்டை தொடலை. ஆனால் இந்த இடத்த எடுத்துருக்கலாம். இந்த ரெண்டு மணி ரெண்டே கால் கேண்டில அழகாக எடுத்துருக்கலாம். நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரணும். ஒரு நாள் ஃபுல்லாக வெயிட் பண்ணுறோம். அது டைம் முடியும் போது கிடைச்சா என்ன, இல்லை ஸ்டார்டிங்லேயே கிடைச்சா என்ன, யூஸ் பண்ண வேண்டியது நம்ம கடமை. யூஸ் பண்ணியிருந்தா நல்ல ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும். யூஸ் பண்ணலைன்னா இன்னைக்கு டே வந்து நமக்கு வேஸ்டாக தான் போயிருக்கும். என்ன ஒன்று நிம்மதியாக இருக்கும், லாஸும் இல்லை புரோக்கர் சார்ஜும் இல்லை அப்படின்ற மாதிரி மனசு நிம்மதியாக இருக்கும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கான Post market report நம்ம ரெண்டு இண்டெக்ஸ்லேயும். இன்னைக்கு வேர்ல்டு மார்க்கெட்டெல்லாம் லீவு. லீவ் மீன்ஸ் என்னன்னா இன்னைக்கு யூஎஸ் மார்க்கெட்ல இன்னைக்கு யூஎஸ் மார்க்கெட்டு நம்ம அவங்களுக்கு நைட்டு ஒரு மணிக்கு தான் ஓப்பன் ஆகுது. ஏன்னா இன்னைக்கு ஆஃப் டே ஆஃப் டே கூட இல்லை, ஒரு ரெண்டு மணி நேரம் தான் அங்கே ட்ரேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அதனால இன்னைக்கு மார்க்கெட்ல எந்த சுவாரஸ்யமான நிகழ்ச்சியும் இருக்காது யூஎஸ் மார்க்கெட்ல. அதே மாதிரி இப்போ நடக்கிற டேக்ஸு ஒரு ஐம்பத்தாறு point plus, C S C forty DAX நடக்கலைங்க, tax இன்னைக்கு லீவுன்னு நினைக்கிறேன். அப்புறம் சிஎஸ்சி ஃபார்ட்டி ட்ரேட் ஆகுது எட்டு பாயிண்ட்டு. நிக்கி வந்து ஒரு அறுபத்தெட்டு பாயிண்ட் மைனஸ்ல முடிஞ்சிருக்கு. ஹாங்செங் நாற்பத்தி அஞ்சு பாயிண்ட் பிளஸ், ஷாங்காய் வந்து இருபத்தோரு பாயிண்ட், நம்ம என்எஸ்சி முப்பத்தஞ்சு பாயிண்ட், பிஎஸ்சி முப்பத்தஞ்சு பாயிண்ட் மைனஸ், பிஎஸ்சி சென்செக்ஸ் நூத்தி பதினாறு பாயிண்ட் மைனஸ், மற்றபடி எஸ்டிஐ மைனஸ், காஸ்பி எட்டு point minus, U S dollar U S dollar குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. யூஎஸ் டாலர் குறைஞ்சா தங்கம் ஏறிக்கிட்டே இருக்கும். தங்கம் எவ்வளோ? தங்கம் அடுத்த ரேஞ்சுக்கு போயிடுச்சு, நாலாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு டாலர் அவுன்ஸுக்கு போய் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அப்புறம் குரூட் ஆயில் குரூட் ஆயில் ஐம்பத்தி ஆறு பார்த்தோமா நேற்று, இன்னைக்கு ஐம்பத்தெட்டு, லிட்டில் பிட் ஒரு ரெண்டு டாலருக்கு மேலே ஏறி இருக்கு. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் யூஎஸ் ஃபியூச்சர் எப்படி ட்ரேட் ஆகுது, முப்பத்தோரு பாயிண்ட் மைனஸ். இப்போ டைம் வந்து மணி ஆறாக போகுது. நாஸ்டாக் ஃபியூச்சர் வந்து ஒரு மூணு பாயிண்ட் மைனஸ்ல இப்போ ட்ரேட் ஆகுது. இன்னைக்கு யூஎஸ் மார்க்கெட் எல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது, ரெண்டு மணி நேரத்தில் என்னத்தை ட்ரேட் ஆகும், என்ன ஒன்று ஒரு பாசிட்டிவாக முடியும். ஏன்னா கிறிஸ்மஸ்ன்றதுனால அவங்களோட மார்க்கெட் ஒரு லிட்டில் பிட் பாசிட்டிவ்ல முடிகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. நமக்கு அப்படி நாளைக்கு நாளைக்கு மீன்ஸ் ஃப்ரைடே ஓப்பன் ஆனால் ஒரு பத்து பதினஞ்சு பாயிண்ட் கேப் அப்ல ஓப்பன் ஆகும். அது நம்ம நாளைக்கு ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்ல நாளைக்கு பார்த்துடலாம் நிஃப்டி எப்படி ஓப்பன் ஆகும் அப்படின்றத. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கான மார்க்கெட்டோட நிலவரம். ஹாப்பி கிறிஸ்மஸ் எல்லாருக்கும். நம்ம கம்மிங் ஃப்ரைடேல மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.